Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலத்தை பற்றி பேசிக்கொண்டு இருக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது 90வது தலம். எந்த இடத்துல இருக்கும் தெரியுமா? கோயில் பெருத்தது அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புத நகரம், கோயில் நகரம் என்றெல்லாம் புகழக்கூடிய குடந்தை கும்பகோணத்தில் இருக்கும். இதற்கு முன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பேஸ்வரர் ஆலயத்தை பற்றி தெரிந்து கொண்டோம். கும்பேஸ்வரர் ஆலயத்திலிருந்து கிழக்கு திசை நோக்கி இருக்கும் இந்த குடந்தை கீழ்க்கோட்டம் அப்படின்ற அற்புத ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். இந்த ஆலயத்தில் சுவாமியின் பெயர் நாகநாதர், மடந்தைநாதர், இப்படிலாம் ரொம்ப அழகான பெயர். அம்பிகைக்கு பிருகநாயகி, பெரியநாயகி என்ற பெயர். சரி, இந்த ஆலயத்தில் அப்படி என்னென்ன பெருமை அப்படின்னா, அப்பர் சுவாமிகளால் போற்றப்பட்ட தலம். ஒரு காலத்துல எப்படி எல்லா கோயில்களும் புதருண்டு இருக்கும் பொழுது அப்பர் சுவாமிகள் உழவார படையை கொண்டு உழவார பணியை செய்து ஒவ்வொரு கோயிலையும் சீரமைத்தாரோ, அதுபோல இந்த ஆலயத்தில் சென்ற நூற்றாண்டில் புதருண்டு இருந்த சமயத்தில் பாடகச்சேரி சுவாமிகள் அவர் பிக்ஷை எடுத்து புதருண்ட கோயிலை அழகாக அனைவரும் வந்து வழிபாடு செய்யும்படி திருப்பணிகள் செய்து கோயிலை எழிலாக மாற்றினார். அப்படி ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு மகான்களும் சித்த புருஷர்களும் வந்து நம்முடைய ஆன்மீகத்தையும் கோயில்களையும் அழகாக நமக்காக கொடுத்து கொண்டு வருகிறார்கள். ஒரு சமயத்தில் பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் படையெடுப்பு, ஆங்கிலேயர்கள் படையெடுப்புன்னு இருக்கும் பொழுது திருச்செந்தூர், மதுரை, திருவரங்கம் கோயில் என்று போற்றப்பட வேண்டிய நம்முடைய சிதம்பரம் என்று எல்லா கோயில்களில் இருக்கக்கூடிய ஆபரணங்களுக்கும் அந்த உற்சவ திருமேனிக்கும் நிறைய சவாலான விஷயங்கள், ஆபத்துக்கள் நிறைந்திருந்தன. அப்ப நம்முடைய முன்னோர்கள் அந்த அற்புத திருமேனியை காத்து நமக்கு கொடுத்தார்கள். ஆனால் இன்று பாருங்கள், நமக்கு கோயிலுக்கு போகலாம் என்ற சுதந்திரம் இருக்கின்றது. அழகாக திருக்கோயில்கள் பராமரிக்கப்படுகின்றன. ஆனாலும் செல்லத்தான் நிறைய பேருக்கு மனமில்லை அப்படின்னு சொல்லலாம். வெகு சிலரே அந்த ஆன்மீகத்தின் பால் பக்தி கொண்டு ஆலயங்களுக்கு செல்கிறார்கள். ஒவ்வொரு விபூதி அணியும் பக்தர்களும் இந்த 276 தலங்களையும் வாழ்நாளில் தரிசிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு ஒரு குறிக்கோளாக வைத்து கொண்டோம் என்றால் இந்த பயணம் அற்புத பயணம், வாழ்க்கைக்கு முக்தி தரும் பயணமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை.
நம்முடைய மதத்தில் ஒரு நம்பிக்கை உண்டு, ஆதிசேஷன் தலையில்தான் உலகம் இருக்கின்றது. உலகத்தில் அதர்மங்கள் அதிகரிக்க அதிகரிக்க ஆதிசேஷனால் உலகத்தின் பலுவை தாங்க முடியவில்லையாம். அதனால் இந்த உலகத்தை தாங்க மாட்டேன்னு சொல்லலையாம், இறைவன் கிட்ட தவம் இருந்து இந்த உலகத்தை தாங்கும் அந்த வலிமையை கொடு என்று அந்த நாகராஜன் வழிபாடு செய்த தலம். அதனால் இந்த திருக்கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு நாகேஸ்வரர், நாகநாதர் என்ற பெயர் உண்டு. இந்த இடத்துல மகா காளியும் வீரபத்திரரும் ரொம்ப அழகா இருக்காங்க. கந்த புராணத்துல பார்த்தீங்கன்னா தட்ச யாகத்துல இந்த இருவரும் வந்துதான் தட்சனின் யாகத்தை அழிக்கிறார்கள் என்று கச்சியப்பர் குறிப்பிடுகின்றார். அதனால இந்த மகாகாளியையும் வீரபத்திரரையும் ஞாயிற்றுக்கிழமையில் இருக்கும் ராகு காலத்தில் வழிபாடு செய்தோம் என்றால் நமக்கு துர்மரணம் அப்படின்றதே இருக்காது. நம்ம குடும்பத்திலும் யாருக்குமே அந்த துர்மரணம் அப்படின்றது கண்டிப்பாக சம்பவிக்காது. இங்கு இருக்கக்கூடிய நடராஜர் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான நடராஜர். இவருக்கு பார்த்தீங்கன்னா தேர் வடிவத்தில் அழகான சன்னதி இருக்கும். இது மாதிரியான கட்டடக்கலையெல்லாம் நம்ம தமிழகத்தில் தான் உண்டு. அப்படி தேர் வடிவில் இருக்கும் அந்த இடத்தில் ஆனந்த கூத்தராக இருக்கின்றார். அங்கே சிவகாமி அம்பிகையார் தாளமிசைக்க கண்ணபிரானோ குழலூதும் அந்த அமைப்பில் இருப்பதாக ஒரு சன்னதி. சிங்கமுக தீர்த்தம் அப்படின்றது இந்த தீர்த்தத்துக்கு பெயர். இன்னைக்கும் அந்த கிணற்று தீர்த்தம் அந்த படித்துறைக்கு இறங்கினால் அங்கே இரண்டு சிங்கங்களின் சுதை சிற்பங்கள் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமான பழம்பெரும் தீர்த்தம் என்பது இங்கிருக்கிறது. இதற்கு வில்வவனம் அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. எதனால் வில்வவனம்? பிரளய காலத்தில் அனைத்தும் அழிந்தன. இன்றும் ஏதோ ஒரு நாளைக்கு பிரளயத்தால் இந்த உலகம் முழுக்க நீரால் நிரப்பப்படும். அப்ப மறுபடியும் இறைவன் வந்து அந்த ஒரு பிரளய காலத்தில் ஒரு பாதத்தில் சிவபெருமான் மட்டும் இருப்பாராம். அப்ப அவருக்கு ஏக பாத மூர்த்தின்னு பேராம். அவருடைய அந்த ரூபத்திற்கு ஒரே சாட்சி யாருன்னா அம்பிகையாம். அப்படி பிரளயம் வந்து அனைத்தும் ஒடுங்கிய பிறகு, அழிந்ததுன்னு சொல்லக்கூடாது, இறைவனுக்குள்ளே ஒடுங்கியது. அப்படி ஒடுங்கிய பொழுது மறுபடியும் எப்படி எங்கே அந்த படைப்பு தொழிலை ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு பிரம்மதேவனுக்கு சந்தேகமெழ சிவனை நாடி நான் எப்படி இந்த மறுபடியும் படைப்பு தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் அவரை அந்த கும்பம் அதை அழகாக அந்த நீரில் மிதக்க வைத்தார். அந்த கும்பத்திற்கு மீது தேங்காய், மாவிலை இதெல்லாம் வைத்து அதற்கு ஆதாரமாக, எங்கேயும் அந்த குடம் விழுந்துடக்கூடாது இல்லையா, அப்படி ஆதாரமாக உரியையும் வைத்து நீரில் மிதக்க விட்டாராம். அப்படி மிதக்க வைக்கும் பொழுது அந்த கும்பத்திற்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்தாராம் பிரம்மபிரான். அப்படி வில்வம் அதன் மீது இருந்ததாம். அந்த வில்வமானது ஒரு இடத்தில், அதாவது அந்த கும்பம் வந்த இடம் கும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்ற வரலாற்றை பார்த்தோம். இது அதற்கு ஒட்டிய திருக்கோயில். அதனால அந்த கும்பத்தில் இருந்த வில்வம் விழுந்த இடத்தில் இந்த லிங்க திருமேனியாக இறைவன் அருள் பாலிக்கின்றார் என்பது இந்த ஆலயத்தினுடைய வரலாறு. இப்படி பழம்பெரும் ஆலயம், பிரளயம் முடிந்த பிறகு கும்பேஸ்வரர் ஆலயம் எவ்வளவு புராதனம் வாய்ந்ததோ அதுபோல பழம்பெரும் ஆலயம்தான் இந்த குடந்தை கீழ்க்கோட்டம் அப்படின்ற 90வது தலம். இது காவிரி தென்கரை தலமாக இருக்கின்றது. இதனுடைய தீர்த்தம் சிங்கமுக தீர்த்தம் மட்டுமல்ல, மகாமக குளமும் உண்டு. அந்த இடத்திற்கு இறைவன் தீர்த்தவாரிக்கு செல்வது அவ்வளவு விமரிசையாக நடைபெறும் விழா குடந்தையில் இன்றும் நடக்கிறது. இப்படியாக பெரிய நாயகியையும் அங்கு அருள்பாலிக்கும் நாகேஸ்வர மூர்த்தியையும் வழிபாடு செய்து ராகு காலத்தில் மகா காளியையும் வீரபத்திரரையும் நாம் வணங்கினோம் என்றால் வாழ்க்கையில் துர்மரணம் என்பது இல்லாமல் இறைவனுடைய அருளாசியோடு வாழ்வாங்கு வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.